செப்டம்பர் மாதம் திங்கட்கிழமை 30ஆம் தேதி ராசிபலன். பிரதோஷம் இன்னைக்கு இருக்கின்றன. அதேபோல் மகத் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். உத்திராட நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் இன்றைக்கு இருக்கின்றன. கடகம், தூலாம், மகரம், மேஷம் நல்ல வித வரத்தாக இந்த திங்கட்கிழமை உங்களுக்கு அமையக்கூடிய நாளாக இருக்கும். மேஷராசி நேயர்களே, உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சந்திரன் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரங்களுக்கு நல்ல நாளாக இந்த திங்கட்கிழமை உங்களுக்கு அமையும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் 3 நட்சத்திரம் அங்கே இருக்கின்றன. 4ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதேபோல் செல்வங்கள் அதிகமாக வந்து உங்களுக்கு திங்கட்கிழமை நல்லவத நாடாக இந்த ரிஷபத்திற்கு அமையும். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு மிருகசிரிடம், திருவாதிரை, புனர்பூசம் 3 நட்சத்திரம் இருக்கின்றன. உங்களுக்கு 3ஆம் இடத்தில் சந்திரன் மகத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். அதே சற்று உடல் உபாதைகள் உங்களுக்கு இருக்கும். மருத்துவ எண்ணங்களுக்கு சிறப்படையும் நாளாக இந்த திங்கட்கிழமை ஆகும். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு 2ஆம் இடத்தில் மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு பலனாக இருக்கும். அது மூலியமாக உங்களுக்கு வெளியூர் செல்லும் மூலியமாக உங்களுக்கு நல்ல ஒரு வரவாக இருக்கும். செய்த தொழிலை நல்லா செய்யுங்க, லாபத்தை அடையக்கூடிய நாளாக இந்த திங்கட்கிழமை இருக்கும். ராசி நேயர்களே, மகம், பூரம், உத்திரம் 3 நட்சத்திரம் அங்கே இருக்கின்றன. உங்கள் மக நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரிக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்ல நாளாக இந்த திங்கட்கிழமை அமையும். எந்த தொழில் செய்தாலும் நல்ல ஒரு வரத்தை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். மருத்துவத்துறையில் இருப்பவர்கள், கலைத்துறையில் இருப்பவர்கள் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த திங்கட்கிழமை அமையும். சிம்மராசி ராசி நேயர்களே, உங்களுக்கு சூரியன், புதன், கேது அங்கே உங்கள் லக்னத்திலே இருக்க, ராசியிலே இருக்கிறார். ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறார். 12ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் வெளியூர் செல்வீர்கள். அது மூலமாக உங்களுக்கு ஆதாயம் வரும். நல்ல ஒரு லாபத்தை அடையக்கூடிய நாளாக இந்த திங்கட்கிழமை உங்களுக்கு அமையும். துலா ராசி நேயர்களே, உங்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் அங்கே 3 நட்சத்திரம் இருக்கின்றன. அதுபோல் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் சந்திரன் மக நட்சத்திரத்தில் இருக்கிறார். நல்ல ஒரு லாப வரத்து வரக்கூடிய பலனாகும். எங்கே தொழில் செய்தாலும் அந்த இடத்தில் உங்களுக்கு வரவு அதிகமாக இந்த திங்கட்கிழமை நல்ல நாளாக அமையக்கூடிய நாளாக இருக்கும். விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு விசாகம், அனுஷம், கேட்டை 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 10ஆம் இடத்தில் மகத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் தொழில்ஸ்தானம் உங்களுக்கு நல்ல ஒரு வரவை காணப்படும். தொழில் உங்களுக்கு வலிமையாக இருக்கக்கூடிய காரணத்தில் அதிலே உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக வந்து சேரும். இந்த திங்கட்கிழமை நல்ல நாளாக அமையும் விருச்சிக ராசி நேயர்களே.
தனுசு ராசி நேயர்களே, 9ஆம் இடத்தில் மக நட்சத்திரம் உங்களுக்கு சந்திரன் சஞ்சாரிப்பதனால் மூலம், பூரம், உத்திரம், உத்திரத்திற்கு இன்றைக்கு சந்திராஷ்டமம் இருக்கின்றன. அதனால் ஒன்றும் அதிகமாக செய்யணும். ஆலயம் செல்லுங்கள், சிறப்படைவீர்கள். அதே போல் மூல நட்சத்திரத்திற்கு நல்ல விதமாக தொழில் செய்வோம், லாபம் வரும். அதேமாதிரி பூர நட்சத்திரத்திற்கு நல்ல விதமாக தொழில் செய்வதற்கு லாபம் வரும். ஏன்னா 9ஆம் இடத்தில் இருப்பதனால் லாபத்தை கொடுக்குவார். அதே உத்திர நட்சத்திரத்திற்கு மதியத்துக்கு மேல் கொஞ்சம் சிரமமாகும், காலையில் நல்லாக இருக்கும். ஆலயம் செல்லுங்கள், சிறப்படைவீர்கள் தனுசு ராசி நேயர்களே. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு 8ஆம் இடத்தில் மகத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் பணவரவு, வெளியிலேருந்து கேட்ட பணங்கள் உங்களுக்கு நல்ல விதமாகவும் தொழிலும் நல்ல விதமாக அமையும். இந்த திங்கட்கிழமை நல்ல விதமாக வெளியூர் வேலை செய்வதற்கு உங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அது மூலியமாக உங்களுக்கு லாபத்தை அடையக்கூடிய நாளாக இந்த திங்கட்கிழமை அமையும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு 7ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பது மகனத்தினால் நல்ல ஒரு லாப பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை இருக்கும். உற்றார் உறவினர்களும் வருவார்கள். அது மூலியமாக லாபத்தை அடையக்கூடிய நாளாக இந்த கும்பராசிக்கு திங்கட்கிழமை 30ஆம் தேதி அமையும். மீனராசி நேயர்களே, உங்களுக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி 3 நட்சத்திரம் இருக்கின்றன. 6ஆம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரிப்பதனால் உடல் உபாதைகள் அதிகமாக உங்களுக்கு சற்று காணப்படும். மருத்துவர் எண்ணங்களை சிறப்படைவீர்கள். அதே வரவுகள் சற்று சுமாராக இருந்தாலும் ஆலயம் செல்லுங்கள், சிறப்படைவீர்கள். திங்கட்கிழமை உங்களுக்கு ஆலயம் சென்றால் சிறப்பான நாளாக இந்த திங்கட்கிழமை 30ஆம் தேதி அமையும். மீனராசி நேயர்கள்.